நம்ம இங்கே வந்திருக்கிறது எம்பசி சூட்ஸ் நியூ ஜெர்சி பார்சிபன்னி பக்கத்தில். அங்கே நம்ம அந்த இன்ட்யூஷன் கிளாஸ்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிருந்தோம் இல்லையா? ஸோ அது பக்கத்தில் இருக்க இங்கே உள்ள ஒரு கசீபோ மாதிரி வச்சிருக்காங்க. அதை சுற்றி ஃபவுண்டைன் கூட இருக்கு. இது நம்ம வந்த என்ட்ரன்ஸ். அங்கே இண்டோர்ஸ்லேயும் ஒரு ட்ரீ ஒன்று வச்சிருக்காங்க.
இந்த ஹோட்டலோட ப்ராக்சிமிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏ டு பி ஒரு ஃப்ரான்ச்சைஸ் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபுட்டு வேணும்னா கூட இப்போ உங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு அந்த மாதிரி சமயம்னா இந்த மாதிரி இடத்துல புக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ் பையே போயிட்டு வர மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ப்ளஸ் ஈவினிங் வந்து நம்ம போய் ரீச் ஆகிற அன்றைக்கி காம்ப்ளிமெண்ட்ரி ஹாப்பி அவர் தராங்க. அப்போ ஸ்நாக்ஸ் எல்லாம் ட்ரிக்ஸ் மிக்ஸ் அதெல்லாம் கூட சேர்த்து தராப்பில்.
Whoa! We should all go watch it. Let's all go cry together. I'm Wicked. Appa, it's the backstory of the backstory of like how the Wicked Was. You think about the Wizard of Oz and you know how these characters ended up going. Like you know that one.
இங்கே இந்த எம்பசி சூட்ஸோட ஸ்பெஷாலிட்டி இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்ரி இன்க்ளூடடு. ஸோ அதில் வந்து நமக்கு செஃப்ஸ் ரெக்கமெண்டேஷன் அப்புறம் நம்ம சாய்ஸ் ஆஃப் ஃபுட் எல்லாமே இருந்துச்சு. நம்ம சின்ன சுட்டீஸ் ரெண்டு பேருமே அப்போ அந்த டயத்துக்கு எந்திரிக்காதனால சரி நமக்குள்ளதையும் அதே சமயம் லைன் வந்து நல்லா பெருசாகிட்டே இருந்ததுனால ஜஸ்ட் ஒன் மோர் சாய்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வாங்கிட்டு போயிட்டு நம்ம டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இந்த சூட்க்கு நீங்கள் போயிருக்கீங்களா சொல்லுங்கள். அடுத்த vlogல பார்ப்போம். நன்றி.